மலையக மக்களுக்கான காணியின் அளவு கலந்துரையாடலின் பின்னரே இறுதி முடிவு. பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவிப்பு. மக்களின் எதிர்பார்ப்பு பத்து பேச்சை விடவும் அதிகம் எனவும் சுட்டிக்காட்டு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. மலையக மக்களுக்கான காணி உரித்தை பெற்றுக் கொடுக்கும் விடயத்தில் சிவில் சமூகத்தினர், தொழிற்சங்கத்தினர் மற்றும் கம்பெனிகள் உள்ளிட்ட தரப்பினரோடு பரந்துபட்ட கலந்துரையாடலின் பின்னரே இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்திருக்கின்றார். கடந்த அரசாங்கங்களின் காலத்தின் போது தோட்டங்களில் வசிக்கும் மக்களுக்கு காணி உரித்தை பெற்றுக் கொடுக்கும் மூலமாக பத்து பேச்சு நிலத்தை இலவசமாக வழங்குவதற்கு திட்டம் முன்மொழியப்பட்ட நிலையில் அச்செயற்திறன் அச்செயற்திட்டத்தின் எதிர்காலம் குறித்து வினவிய போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி இருக்கின்றார். இந்த விடயம் தொடர்பாக அவர் மேலும் சில கருத்துக்களை தெரிவிக்கின்றார். மலையக மக்களுக்கு காணி உரிமையை உறுதி செய்யும் வகையில் பத்து பேஜ் அளவுள்ள நிலத்தினை வழங்குவதற்கு சம்பந்தமான முன்வழிவு காணப்படுகிறது. ஆனால் மக்கள் தற்போது பத்து பேஜுக்கும் அதிகமான காணிகள் தேவையாக உள்ளது என்ற கருத்தினை முன்வைக்கிறார்கள். குறிப்பாக தங்களது பண்ணைகளையும் வீட்டுக்கு அருகில் முன்னெடுப்பதற்கு விரும்புகின்ற தரப்பினர் அதிகளவான நிலத்தினை எதிர்பார்க்கிறார்கள். இதே நேரம் நகரத்திற்கு அண்மையில் உள்ள தோட்ட லயன்களில் வாழ்கின்ற மக்களுக்கான காணிகள் குறைவாகவே இருக்கின்றன. ஆகவே அவர்களுக்கு பத்து பேச்சை வழங்குவது கடினமான காரியமாக இருக்கிறது. அவ்வாறானவர்களுக்கு மாற்று இடங்களை வழங்குவதாக இருந்தால் கூட அவர்கள் அந்த இடங்களுக்கு செல்வதற்கு முழுமையாக தயாராக இல்லை. அந்த வகையில் தற்போது சிவில் அமைப்புகள், கம்பெனிகள், தொழிற்சங்கங்கள் உள்ளிட்டவற்றுடன் பரந்துபட்ட கலந்துரையாடல் ஒன்றை செய்து அதன் பின்னர் தான் நிலத்தின் அளவு தொடர்பிலான இறுதி முடிவு ஒன்றை எடுக்க முடியும். அவ்வாறு நிலத்தின் அளவு பூர்த்தியாகியதன் பின்னர் தான் மாடி வீடு திட்டங்களை முன்னெடுப்பதா தனி வீடு திட்டங்களை முன்னெடுப்பதா என்பதை தீர்மானிக்க முடியும் என்பதாக சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்கள் தெரிவித்த விடயத்து காலம். எனவே பெருந்தோட்ட பகுதிகளில் இந்த மாடி வீட்டு திட்டங்களை முன்னெடுப்பதற்கான அல்லது தொடர்மாடி குடியிருப்புகளை அமைப்பதற்கான திட்டங்கள் காணப்படுவதாக அண்மையில் பல்வேறு தரப்பும் சமூக வலைதளங்கள் கருத்துக்களை முன்வைத்திருந்தன. பலரும் அதற்கு எதிர்ப்பை வெளியிட்டார்கள். ஏற்கனவே மாடி வீட்டு திட்டம் என்ற திட்டத்தினூடாக மக்கள் பாதிப்படையும் நிலையில் அந்த திட்டத்தை முழுமையாக இல்லாதொழிக்க வேண்டும் என்று கூறிதான் தனி வீட்டு திட்டங்கள் வந்தன. மீண்டும் மாடி வீட்டு திட்டமா என்ற ஒரு பிரச்சனை இருந்தது. இப்போது இந்த விடயங்கள் தொடர்பாக முழுமையான அதனுடன் தொடர்புடைய தரப்போடு கலந்துரையாடல் இடம்பெற்று அதன் பின்னர் ஒரு தீர்வு எடுக்கப்படும் என்பதாகத்தான் பிரதியமைச்சர் பிரதீப்.